ஏய் ரோஸ், நில்லுடி. ரெண்டு நாளா ஏன் ஸ்கூலுக்கு வரல? நீ இல்லாம செம போர் அடிச்சது தெரியுமா? ஏன்டி லீவ் எடுத்த? அதுவும் ரெண்டு நாள். சயின்ஸ் மேம் வேற இன்னைக்கு டெஸ்ட்னு சொல்லியிருக்காங்க. ஏ அபி, அப்படியா? நான் ஏன் லீவ் எடுத்தேன் தெரியுமா? எனக்கு ஃபீவர். பார்த்தா அப்படி தெரியலையே, எதுக்குடி லீவ் எடுத்த? உண்மையை சொல்லுடி. ஏ அபி, எப்படி கண்டுபிடிச்ச நான் அதுக்கு லீவ் எடுக்கலன்னு? யார்கிட்டையும் சொல்லிடாத, வந்துட்டு மட்டும் சொல்றேன் சரியா? எங்க வீட்டில் புதுசா ஒரு நாய் வாங்கியிருக்கோம். அந்த நாய் பேர் என்ன தெரியுமா? டாமி. ரொம்ப குட்டி நாய், ஒண்ணுமே தெரியாது அதுக்கு. செமையா விளாடும் என் கூட தெரியுமா? ரெண்டு நாளும் அது கூடயே தான் இருந்தேனா எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு அந்த குட்டி நாயை. அதனால ஏய் இரு, ஏதோ சவுண்டு கேக்குதே, நாய் கத்துற மாதிரி. நீ டாமின்னு சொன்னதும் ஏதோ சவுண்டு கேக்குற மாதிரி இல்ல, எனக்கு மட்டும்தான் கேக்குதா? அதாண்டி, அந்த டாமியை பிரிஞ்சு இருக்க முடியல, அதனால என் பேக்குள்ள போட்டு கொண்டு வந்துட்டேன் ஸ்கூலுக்கு. யாருக்கிட்டையும் சொல்லிடாதடி, உன்கிட்ட மட்டும்தான் சொல்றேன் சரியா? இதோ பேக்ல தான் இருக்கான் என்னோட டாமி. என்னை பிரிஞ்சு தனியா இருந்துக்க மாட்டான்னு அவனை நான் தூக்கி கொண்டு வந்துட்டேன். என்னடி சொல்ற, இந்த பேக்ல நாய்க்குட்டி இருக்குதா? எங்க பாப்போம், காட்டு காட்டு. பேக்குள்ள எப்படி நாய்க்குட்டி இருக்கும்? ஆமா இருக்குது, கையில கொண்டு வர முடியாதுன்னு பேக்ல போட்டு கொண்டு வந்துட்டேன்டி. யாருக்கிட்டையும் சொல்லிடாதடி, மேமுக்கெல்லாம் தெரிஞ்ச என்ன கொன்னே போடுவாங்க. சரி சரி, நீ நாய்க்குட்டியை காட்டு, நான் பார்க்கணும். அப்பந்தான் நான் நம்புவேன் உண்மையிலே நீ கொண்டு வந்தியான்னு. காட்டு, எனக்கு காட்டு. ஏய் இதோ பாரு, இதுதான் என்னோட நாய்க்குட்டி. செம குட்டியான நாய் தெரியுமா? ஒண்ணுமே தெரியாதுடி அதுக்கு. அதனாலதான் பயமா இருந்து வீட்டுல தனியா விடுறதுக்காக தான் தூக்கிட்டு வந்துட்டேன். ஏய் குட்டி நாய் எவ்வளவு குட்டியா இருக்கு, கியூட்டா இருக்குது. எப்படி ஸ்கூலுக்கு கொண்டு வந்த இத? ஏய் செமையா இருக்குது, எனக்கும் தருவியா விளையாடுறதுக்கு? ஏய் உன் குட்டி நாய் எனக்கு ரொம்ப பிடிச்சிடுச்சுடி, செம சூப்பரா இருக்குது. ஏய் என்ன நக்குது பாரு, நக்குது பாரு. ஏய் நக்காத, எனக்கு கூச்சமா இருக்குது. ஏய் இத கிளாஸ்க்குள்ளேயும் கொண்டு வருவியா? ஏ ஆமாடி, தூக்கிட்டு வந்துட்டேன் என் பாட்டுக்கு. கிளாஸ்ல எப்படி வச்சுக்கன்னு தெரியல, வெளியே வருமாடி, எப்படி பாத்துக்கலாம் ஏன் டாமிய? ஏய் அதெல்லாம் பாத்துக்கலாம்டி, எல்லாம் நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தானே, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத. ஏ நீ யார்ட்டையும் சொல்லிட மட்டும் செய்யாதடி, தெரிஞ்சா எப்படியும் யாராவது மிஸ்ட மாட்டி விட்டுருவாங்க. ஃப்ரெண்ட்ஸ் என்னப்பா ரொம்ப நேரமா கிளாஸ்க்குள்ள ஏதோ ஒரு டாக் சவுண்ட் கேட்ட மாதிரியே இல்லை. இல்லை எனக்கு மட்டும்தான் கேக்குதா? உங்களுக்கெல்லாம் கேக்குதா ஃப்ரெண்ட்ஸ்? ரொம்ப நேரமா எனக்கு ஒரு டாக் சவுண்ட் கேட்டுட்டே இருக்குது. ஏ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ரோஸ் தான் டாக் கொண்டு வந்திருக்கா. ரொம்ப குட்டி நாய், நான் பார்த்துட்டேனே அந்த நாய்க்குட்டிய. ரோஸ் நம்ம கிளாஸ்க்குள்ள நாய்க்குட்டிய கொண்டு வந்துட்டாடோய். நான்லாம் நல்லா விளையாண்டாச்சுப்பா அந்த நாய்க்குட்டி கூட. ஹே அபி, என்னடி பண்ற? யார்கிட்டயும் சொல்லாதன்னு சொன்னா எல்லார்கிட்டயும் மைக் போட்டு சொல்லிட்டு இருக்க. போச்சு போச்சு, இப்ப எல்லாரும் வந்து நிப்பாங்க டாக காட்டு டாக காட்டுன்னு. நான் காட்டினேன்னா அது வெளியே எந்திரிச்சு ஓட பார்க்கணும். என்னடி பண்ணுவேன் அப்போ? என்னது, ரோஸ் டாக கொண்டு வந்திருக்காளா ஸ்கூலுக்கு?
ஏ ரோஸ், டாக வெளியே எடு, நாங்களும் பார்க்கணும். டாக வெளியே எடு ரோஸ். எப்படி ரோஸ் கிளாஸ்க்குள்ள கொண்டு வந்த? ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் கத்தாம பாருங்க, ஏதோ தெரியாம கொண்டு வந்துட்டேன். மாட்டி விட்டுறாதீங்கப்பா யாரும் மேம் கிட்ட. அமைதியா பாருங்கப்பா எல்லாரும். வாவ், எவ்வளவு கியூட்டா இருக்குது பாருங்களேன் இந்த டாக். வாவ் ரோஸ், செம ரோஸ். இன்னைக்கு அழகா இதை வச்சு விளையாடலாம். எங்களுக்கும் தருவியாடி இந்த நாய்க்குட்டியை விளையாடுறதுக்கு. சூப்பரா இருக்குடி ஒன் டாமி, வெரி கியூட். நாய்க்குட்டி கொண்டு வந்து விளையாடுறியா? அன்னைக்கு நான் பண்ணாத தப்புக்கு டீனா தான் பண்ணான்னு மேம்கிட்ட மாட்டி விட்டல்ல. இன்னைக்கு கண்டிப்பா நீ நாயை கொண்டு வந்ததை மேம்கிட்ட சொல்லி உன்னை ஸ்கூலை விட்டே ஓட வைக்கல. இருடி, இன்னைக்கு நீ மாட்டின என்கிட்ட. ஸ்கூலுக்கா டாக கொண்டு வர? இரு இரு, நல்லா மாட்டி விடுறேன் மேம் கிட்ட. மேம் வரட்டும். ட்ரிங். ஏ ரோஸ், பெல் அடிச்சிட்டாங்க, மேம் வர போறாங்க. டாக் என்னடி பண்றது? மேம் இப்ப வந்துருவாங்கடி. இப்படி வெளியே விட்டுருந்தா மேம் கண்டுபிடிச்சிருவாங்க கிளாஸ்க்குள்ள டாக் இருக்கிறத. என்ன பண்ணலாம் இப்போ? ஐயோ ஐயோ, என்ன பண்ணுவேன் இப்போ? இந்த டாக் நான் எங்க மறைப்பேன்? ஏ டாமி, என்ன பண்ணுவேன் உன்னை நான் இப்போ? எங்க போடுறது இந்த டாமிய? எப்படி நான் மறைக்கிறது? மேம் வந்தாங்கன்னா அவ்வளவுதான், என்ன கொன்னே விடுவாங்க. ஏ டாமி செல்லம், மேம் போறது வர இந்த டஸ்ட்பின்குள்ள இருந்துக்கடா. சத்தம் மட்டும் போட்டுறாத, வெளியே வந்துடாத சரியா? என்ன மாட்டி விட்டுறாதடா, நான் வந்து உன்னை எடுத்துப்பேன். டஸ்ட்பின்ல இருந்துக்காது வர. ஓகே டாமி, சத்தம் போட்டுறாத, அமைதியா இருக்கணும் சரியா? நான் இங்க தான் பக்கத்துல இருப்பேன், டாமியை பார்த்துக்கிட்டே. சத்தம் போட்டுறாதடா. வாங்க எல்லாரும் அவங்க அவங்க பிளேஸ்ல போய் உட்காந்துடலாம் சீக்கிரம். Good morning ma'am.
Good morning, good morning. இன்னைக்கு சயின்ஸில் என்ன சொல்லியிருந்தேன்? டெஸ்ட்னு சொல்லியிருந்தேன், அப்படிதானே? இன்னைக்கு test cancel, last period test வைக்கிறேன், சரியா? இன்னைக்கு என்ன டாபிக் பார்க்க போகிறோம்? Domestic animals. Nancy, say some domestic animals.
Ma'am, dog and cat ma'am.
Yeah, very good. என்ன ஏதோ பின்னாடி ஒரு சத்தம் கேட்டுட்டே இருக்குது. ஸ்டூடெண்ட்ஸ், உங்களுக்கும் அதே சவுண்ட் கேக்குதா? இல்லை இல்லது எனக்கு மட்டும்தான் அப்படி தோணுதா?
ஐயோ, மேமுக்கு டவுட் வந்துடுச்சே. திரும்பினாங்கன்னா அவ்வளோதான், கண்டே பிடிச்சிருவாங்க. டேய் டாமி, சத்தம் போடாம அமைதியா இருடா, என்ன மாட்டி விட்டுறாதடா.
ஹேய், என்ன கிளாஸ் ரூம்ல டாக் சவுண்ட்லாம் கேக்குது? கிளாஸ்க்குள்ள எதுவும் டாக் வந்துடுச்சா? எல்லாரும் பெஞ்ச் கீழே செக் பண்ணுங்க, எதுவும் டாக் கிளாஸ்க்குள்ள வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். ஸ்ட்ரீட் டாக் எதுவும் கிளாஸ்க்குள்ள வந்துடுச்சோ? செக் பண்ணுங்க ஸ்டூடெண்ட்ஸ், சீக்கிரம்.
ஐயோ பாவம், இன்னைக்கு ரோஸ் செமையா மாட்டினா. மேம் இப்ப கண்டுபிடிச்சிருவாங்கடி. என்னடி பண்றது? ரோஸோட டாக் என்ன பண்ணுவாங்க கண்டுபிடிச்சா? நம்மள பெஞ்ச் கீழே வேற செக் பண்ண சொல்றாங்க. மேம் இப்ப கண்டிப்பா கண்டுபிடிச்சிருவாங்க அது டஸ்ட்பின்ல இருக்கிறத. போச்சு போச்சு. டீனா, இங்க என்னடி பண்ற? டஸ்ட்பின் எதுவும் செய்யாதடி, அதுக்குள்ள தாண்டி நான் என் டாமியை ஒளிச்சு வச்சிருக்கேன். ஓ, எதுக்குடி டஸ்ட்பினை தூக்கிட்டு போற? டீனா டீனா சும்மா இருடி. டீனா டீனா, என்ன மாட்டி விட்டுறாதடி ப்ளீஸ் டி. மாட்டினா அவ்வளோ தாண்டி டீனா. இன்னைக்கு நான் பேசலன்னு சொல்லும்போது என்ன நம்புனியா? பேசினேன் பேசினேன் மேம்கிட்ட மாட்டி விட்டால. இன்னைக்கு பாரு, உன் டாமி இந்த டஸ்ட்பினோட தூக்கி கொண்டு போய் மேம்கிட்ட காட்டி எப்படி நல்ல பேர் எடுக்கிறேன் பாருடி. என்னையே மாட்டி விட்டு சிரிச்சல்ல அன்னைக்கு.
இதோ உன் டாமியோட நீயும் மாட்டின இன்னைக்கு. மேம் இதோ பாருங்க, டாக் வெளியில இருந்து வரல, டஸ்ட்பின்குள்ள இருக்குது. ரோஸ் தான் கூட்டிட்டு வந்து டஸ்ட்பின்குள்ள வச்சிருக்கா. இங்க பாருங்க மேம், டாக் டஸ்ட்பின்குள்ள இருக்குது.
ஹே ஏ ஹே டஸ்ட்பின்குள்ள எப்படி டாக் வந்தது? ஏய் எனக்கு டாக்னாலே பிடிக்காது. யார் டாக் எல்லாம் கிளாஸ்க்குள்ள கொண்டு வந்தது? ஏய் ஏய் அது வெளியே துள்ள போகுது. வெளியே வந்துச்சுன்னா யார் அதை கண்ட்ரோல் பண்றது? வெளியே குதிச்சிராம. ஐயோ போச்சு, பெஞ்ச் மேலெல்லாம் ஏற ஆரம்பிச்சிடுச்சு. ரோஸ் ஏண்டி டாக் எல்லாம் கிளாஸ்க்குள்ள கொண்டு வந்த? இப்ப யார் அதை கண்ட்ரோல் பண்றது? அதை போய் பிடிடி. அண்ணா பெஞ்ச் பெஞ்சா குதிக்க ஆரம்பிச்சிட்டு டாக்.
டாமி டாமி நில்லு, எதையும் தட்டி போடாதடா. டாமி டாமி அங்கேயும் இங்கேயும் குதிக்காத டாமி.
ரோஸ் என்ன நடக்குது கிளாஸ்ல? டாக கொண்டு வந்து ஷோ காட்டிட்டு இருக்கியா? இப்பவே அதை நீ பிடிச்சு வீட்டுல கொண்டு விடலைன்னா உனக்கு இருக்குது. கண்டிப்பா பிரின்சிபல் சார்ட்ட சொல்லி கொடுத்துருவேன். பெஞ்ச் எல்லாம் தள்ளி போட்டாச்சு, எல்லா கிளாஸ் ரூமே நாஸ்தி பண்ணுது. என்ன ரோஸ் பண்ணிட்டு இருக்க? போய் உன் டாக பிடி.
டேய் டாமி எங்கடா போய் உட்கார்ந்திருக்க? டேய் கீழே இறங்குடா. மேம் என்ன இன்னைக்கு வெளியே அனுப்பிடுவாங்க போல. இறங்குடா டேய், எங்க போய் உட்கார்ந்திருக்கான் இவன்? ஏய் அது நல்லா தாண்டி இருக்குது, சூப்பரா இருக்குது. டாமி என் தலையிலே உட்கார்ந்திருக்கட்டும். ஆஹா சூப்பரா இருக்குது. ஏய் டாமி உனக்கு என் தலையில உட்கார பிடிச்சிருக்காங்க.
ஏய் எமி அந்த டாக் அப்படியே பிடிடி. உன் பாட்டுக்கு விளையாண்டுட்டு இருக்க. டாக பிடி, உன் தலையில தானே இருக்குது. சீக்கிரம் பிடிடி, எங்கேயும் குதிக்கிறதுக்குள்ள பிடி.
டேய் டேய் டாமி நில்லுடா நில்லுடா. டேய் டேய் எங்கேயும் ஓடிராத. ஷபா இத பிடிக்கிறதுக்குள்ள எங்க ஓடுறான்? ஷே, இன்னைக்கு மேம் கையில அடிதான் வாங்க போறேன் இந்த டாமியால. மேம் சாரி மேம், இது என்னோட புது டாக் மேம். ரெண்டு நாளா நான் இவன் கூட தான் விளையாண்டுட்டே இருந்தேன். இன்னைக்கு ஸ்கூலுக்கு வந்தா என்ன பிரிஞ்சு தனியா இருப்பானேன்னு தான் கூட்டிட்டு வந்துட்டேன். இவ்வளோ சேட்டை செய்வான்னு எனக்கு தெரியாது மேம். சாரி மேம். எங்க அம்மாட்டையும் பிரின்சிபல் சார்ட்டையும் சொல்லிடாதீங்க மேம்.
ரோஸ் இது என்ன ஆக்டிவிட்டி? கிளாஸ் ரூம்க்கு டாக்ஸை கொண்டு வந்துட்டு என்கிட்ட சாரி வேற கேக்குற. கிளாஸ் ரூம்க்கு இதெல்லாம் கொண்டு வரக்கூடாதுன்னு தெரியாதா? பாரு, கிளாஸ் ரூம் கிளாஸ் ரூம் மாதிரியா இருக்குது. என்ன செஞ்சு போட்டிருக்குவான் டாக்? ஒரு பெஞ்ச் கூட நேரா இல்ல, எல்லாம் கீழே விழுந்து கிடக்கு. யார் இப்ப இதெல்லாம் எடுத்து வைப்பா? பிரின்சிபல் சார் ரவுண்ட்ஸ் வந்தா நான் என்ன பதில் சொல்லுவேன்? ஆ பிரின்சிபல் சார்கிட்ட சொல்லிடாதீங்க, பேரண்ட்ஸ்கிட்ட சொல்லிடாதீங்கன்னு சொல்றேன்.
Ma'am sorry ma'am, sorry ma'am. இப்போவே கொண்டு வீட்டில் விட்டுட்டு வந்துடுறேன் மேம்.
டாக்ஸை வீட்டில் வச்சு நல்லா பார்த்துக்கோ. நீ இல்லாதப்போ உன் அப்பா அம்மா பார்த்துப்பாங்க உன் டாகை. அதுக்காக ஸ்கூலுக்கு கூப்பிட்டு வருவியா?
மேம் இனிமே இப்படி பண்ண மாட்டேன் மேம். என் பேரண்ட்ஸ்ட்ட ஒப்படைச்சிட்டு வந்துடுறேன் மேம் என் டாமியை.
ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாரும் பெஞ்ச் டெஸ்க் அரேஞ்ச் பண்ணுங்க. கிளாஸ் எப்படி இருக்குது பாரு. ஒரு டாக் வந்து அவ்வளத்தையும் நாஸ்தி பண்ணி விட்டுடுச்சு. எல்லாரும் சீக்கிரம் நோட்ஸ், பேக், பெஞ்ச் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணுங்க பாப்போம். என் கிளாஸ் போச்சு இன்னைக்கு டோட்டலா.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அப்புறம் இந்த வீடியோ எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. Okay, bye.